கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு கொடுத்துள்ள வார்த்தை யோபு பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. அல்லேலூயா. இந்த நாளில நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல், அல்லேலூயா, நமக்கு ஜீவனை கொடுத்தது மாத்திரமல்ல, அடுத்தது வசனம் சொல்லுகிறது, தயவும் எனக்கு பாராட்டினீர். அல்லேலூயா. நமக்கு என்ன பண்ணிருக்கிறாரு? தயவை கொடுத்திருக்கிறார், கிருபையை கொடுத்திருக்கிறார், அவருடைய இரக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, உம்முடைய பராமரிப்பு என்னை என் ஆவியை காப்பாற்றினது. அல்லேலூயா. அவருடைய பராமரிப்பு தான் நமக்கு ஜீவனை காப்பாற்றி கொண்டு வருகிறது, நம்முடைய ஜீவனை காப்பாற்றி கொண்டு வருகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் நாள்தோறும் நம்மை போஷிக்கிறவராக இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் நம்மை நம்முடைய ஜீவனை மட்டுமாய் காப்பாற்றி கொண்டு வருவது அவருடைய தயவு, அவருடைய கிருபை, அவருடைய பராமரிப்பாக இருக்கிறது. எனவே இந்த நாளில ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இம்மட்டுமாய் நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய தயவை கொடுத்து நம்மை பராமரித்து வருகிற ஆண்டவர் இனியும் நமக்கு நம்முடைய ஜீவனை பாதுகாக்கிறவராக, நமக்கு தயவு கொடுக்கிறவராக, நமக்கு நம்மை பராமரிப்பவராக நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய பராமரிப்பை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவருடைய பராமரிப்புக்காக ஆண்டவரிடத்துல வேண்டுவோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எனக்கு தாருங்க, உம்முடைய பாதுகாப்பு எனக்கு தாருங்க, உம்முடைய கிருபை எனக்கு தாருங்க, உம்முடைய பராமரிப்பை எனக்கு கொடுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல வேண்டுவோம். நிச்சயமாகவே நமக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவர், அவருடைய தயவை கொடுத்த ஆண்டவர் அவர் நம்மை பராமரித்து வழிநடத்துவாராக. இந்த நாள் ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருக்க கர்த்தர் உங்களோடு கூட இருந்து வழிநடத்துவாராக. God bless you.